நிறைய டைம் அப்பா கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃபாரின் ட்ராவல் ஏதாவது பண்ணுறீங்கனாக்கா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள்.
ஸோ மிக்க மகிழ்ச்சியில் இருக்க போகிற மிதுன ராசியில் இருக்கிற மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
அதே மாதிரி தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்டேஷன்லாம் பக்காவாக பார்த்துக்கணும்.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜெயஸ்ரீ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்
சூப்பர் சூப்பர். சொல்லுங்கள் ஜி.
சார்.
ரொம்ப நாளாக காணோம், நீங்கள் ரொம்ப பிஸியாக சுற்றின்னு இருந்தீங்களோ?
செப்டம்பர்
ட்ராவல் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு.
ஆமாங்க சார், நிறையா ட்ராவல் சார்.
சொல்லுங்கள்.
உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமாம், சொல்லுங்கள் ஜி.
சார், செப்டம்பர் மாதம் கிரகங்களுடைய பொசிஷன் என்னவா இருக்கும் அண்ட் அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரியான ராசி பலன்களை நம்ம பார்க்கலாமா சார்?
முதல்ல பொசிஷன் பார்த்துருவோம்.
ம்.
சூரிய பகவான் வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் ஆரம்பித்து செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து ராசி மாறிடுவார். உத்தரம் தாண்டி அவர் வந்து உத்தரம் 2ஆம் பாதத்துக்கு போயிடுவார், கன்னிக்கு போயிட்டு ஹஸ்தம் 2ஆம் பாதம் வரைக்கும் போயிடுவார் மந்த் எண்டுக்கு. ஸோ ரெண்டு ராசி நமக்கு சிம்மத்தில் ஒரு பாதி மாதம், கன்னியில் பாதி மாதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் பார்த்தோன்னாக்கா சித்திரை 1 கன்னியில் ஆரம்பித்து 13ஆம் தேதி செப்டம்பர் 13ஆம் தேதி துலாத்துக்கு போயிடுவார். இது வந்து ஒரு பெரிய பிரேக். செவ்வாய் மாறுறது வந்து ஒரு பெரிய பிரேக். எனக்கு சனீஸ்வரரும் செவ்வாயும் பார்த்துட்டே இருக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ஏழாம் பார்வையாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருக்கோம்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கும் மேலே அவர் வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து ரிசால்வ் ஆகக்கூடிய சமயம் வந்து செப்டம்பர் 13க்கு அப்புறமா அவர் அந்த பக்கம் போனதும் அவர் சுவாதி வரைக்கும் போயிடுவார் துலாத்தில். அதே மாதிரி புதன் வந்து நமக்கு வந்து மக நட்சத்திரத்தில் சிம்மத்திலேயே ஆரம்பித்து அவர் வந்து ஹஸ்தம் வரைக்கும் போயிடுவார். செப்டம்பர் 15ஆம் தேதிக்கெலாம் ராசி மாறிடுவார் அவர். அதனால் பாதி மாதம் இருப்பார், அதுக்கப்புறமா அந்த சைடு போயிடுவார். அவர் வந்து மகம் 2ஆம் சித்திரை 1 வரைக்கும் போயிடுறார் 28ஆம் தேதிக்கு, 15ஆம் தேதி உத்தரம் 2. அதே மாதிரி நமக்கு வந்து வியாழன் வந்து அங்கேயே தான் இருக்கார், புனர்பூச நட்சத்திரத்திலேயே இருப்பார். சனீஸ்வரர் வந்து வக்கரமாக உத்திரட்டாதியில் இருக்கார். ராகு வந்து பூரட்டாதியில் இருக்கார். கேது வந்து இங்கே பூரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து நமக்கு வந்து பூச நட்சத்திரத்தில் கடகத்தில் ஆரம்பித்து அவர் வந்து 15ஆம் தேதி வந்து சிம்மத்துக்கு வந்துடுவார். வந்து அவர் வந்து எது வரைக்கும் போகிறாருனாக்கா மகம் 1 15ஆம் தேதி வந்து ஃபுல்லாக இதுலேயே தான் இருக்கார்.
சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நமக்கு வந்து 15ஆம் தேதிக்கு அப்புறமா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வித் கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அங்கே வந்துடும். கேது வந்து பூரத்திலே இருக்கார், சிம்மத்தில் இருக்கார். இதுதான் இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பில் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நமக்கு வந்து சூரியன், சுக்கிரன், கேது 3 பேரும் சேர்ந்து இருக்கிறது. அதுக்கு முந்தின டைம் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா சூரியன், புதன், கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி செவ்வாய் வந்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு, கன்னிலேருந்து மாறி துலாத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த மாதத்துக்குரிய விசேஷமான விஷயங்கள். எது நமக்கு வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
செவ்வாய் மாறுறதே ஒரு பெரிய மாற்றம்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இந்த வார்லைக் சினாரியோ எல்லாம் வந்து செப்டம்பர் 13க்கு அப்புறமா கம்மியாயிடும். இந்த எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு இதெல்லாம் கம்மியாயிடும். ஒரு மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு டைம் வந்துடும். அதுவும் புதனும் சூரியனும் சேரும் பொழுது இந்த பொலிட்டிக்கல் சினாரியோலாம் ஒரு மாதிரி காம் டவுன் ஆகும். பாலிசிஸ்லாம் ஒரு மாதிரி அட்ஜஸ்டபிள் பாலிசிஸ் வரும். அதனால் நமக்கு ஒரு ஃப்யூச்சர் பார்த்து என்னங்கிறது கிளாரிட்டி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் ஏடாகூடமாக இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு நேரமாக இருக்கும் அது.
Okay sir. Sir, இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களுடைய பொசிஷனை சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்கிற அந்த வேர்ல்டில் வார் சினாரியோ ப்ளஸ் இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்ம ஏதாவது அசம்பாவிதங்களை எதிர்பார்க்க நேரிடுமா?
வார் சினாரியோ செப்டம்பர் 19 வரைக்கும், சாரி 13 வரைக்கும் இருக்குது. அந்த செவ்வாய் சனி பார்வை இருக்கிற வரைக்கும் இந்த சினாரியோ வந்து இருக்க தான் செய்யும். எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் இருக்கும். பாலிசி டெசிஷன்ஸ் எதுவும் வந்து ஒரு அக்ரெசிவான என்னன்னு சொல்கிறது, ஒரு ரஃப் டைம் இருக்குன்னு வைங்களேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு செட்டில்மெண்ட் வரும். அந்த செட்டில்மெண்ட் வரக்கூடிய இந்த ரஃப் டைம் வந்து நமக்கு வந்து செப்டம்பர் 13 வரைக்கும் இருக்குது. 13க்கு அப்புறமா அது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும். ஆனால் இப்போ வந்து புதன் வந்து நமக்கு சிம்மத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த governmental understanding, world nation understanding இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ என்னென்ன கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததோ அது எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டிக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுக்கு மேலே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு ஒரு பீஸ்ஃபுல் சினாரியோ கொண்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நிறைய இருக்குது.
Okay sir. Sir, September மாதத்தில் மிதுன ராசிக்கு எப்படி சார் இருக்கும்?
எல்லாம் நல்லா இருக்குப்பா போப்பா.
என்ன சார் ஒரே சிரிப்பாக இருக்குது சார் மிதுன ராசிக்கு.
செப்டம்பர் ஏன்னா அவங்களுக்கு வந்து குரு பகவான் லக்னத்திலே இருக்கார், ராசிலேயே இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் வந்து தன்னுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கார், வேறு நல்லா இருக்கார். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் டிலே ஆகுது. என்ன எல்லாரும் சொல்கிறீங்க மிதுனத்துக்கு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாக்கா ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் என்ன விஷயம் வந்து இது பண்ணுறது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் மிதுனத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கு.
குரு பகவான் ராசிலேயே இருக்கார் வித்தவுட் எனி டிஸ்டர்பன்ஸ். இது வந்து நல்ல பீரியட். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல சுக்கிரன், குடும்பஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார், கடகத்தில் பூசத்தில் இருப்பார். அவர் வந்து 15ஆம் தேதி வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு 5ஆம் இடத்துக்குரியவர் வந்து அங்கே இருக்கிறார், 5க்கு 10 இருக்கார். பூர்வ புண்ணியத்தை வந்து இவங்க அனுபவிக்க வந்து குடும்பமாக அனுபவிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும் இந்த நேரம். அதே மாதிரி 3ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போகும் பொழுது அங்கே வந்து சூரியனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார், கேதுவும் இருக்காருங்கிற காரணத்தினால ஏதாவது ஒரு புது விஷயத்தை இவங்க வந்து ஆரம்பித்து விட்டாங்கன்னா இந்த டைம் பீரியடில் ஆக்சுவலாக ஆரம்பிப்பாங்க. ஏதாவது ஒரு புது விஷயத்தை நம்ம வந்து பண்ணணும் அப்படின்ட்டு ஆரம்பிப்பாங்க. ஏன்னா புதனும் அங்கே இருக்கிறதுனால அந்த ஒரு உற்சாகம் வந்து இவங்களுக்கு வரும். அந்த கேது இருக்கிறதுனால நடுவில் ஒரு மென்டல் ஸ்லம்ப் இருக்கும், ஆனால் போடா என்னத்தை பண்ணி ஏது அப்படின்னுட்டு. ஆனால் அதை தாண்டி இவங்க பண்ணுவாங்க. பண்ணும்பொழுது அது வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இவங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து செப்டம்பர் 19 வரைக்கும் செவ்வாய் வேறு இருக்கார், 11 6 கூடியவர். 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், அதை சனி பார்க்குறாருங்கிறதுனால சுக விஷயங்கள் வந்து கொஞ்சம் பேதமாகும். டயத்துக்கு தூங்க முடியாது, டயத்துக்கு சாப்பிட முடியாது, அம்மா ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும், வண்டி வாகனத்தில் ஏதாவது ஒரு ரிப்பேர் வரலாம், இல்லாட்டி வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களை வந்து சரி பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரலாம். பட் அதை தாண்டி 19க்கு அப்புறமா நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து 5ல் போய் செவ்வாய் உட்காந்து 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ அது வந்து பார்ட்னருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து அவர் வந்து பார்ப்பார். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல அமைப்பு, ரொம்ப நல்ல அமைப்பு.
ஓகே
அதனால் ஒன்றும் பீதி அடைய வேண்டிய விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன இன்னல்கள் எந்த சைட்லேருந்து வரலாம் அப்படின்னா 10ஆம் இடத்துல பண்ண வேண்டிய விஷயத்தை திரும்பி பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரலாம். இவங்க வந்து பிஸ்னஸ் மேனாக இருந்தாக்க பண்ணின டாக்குமெண்ட் சரியில்லை, இதை திரும்பி பண்ணு, ரீ சைன் தி டாக்குமெண்ட், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரலாம். 3ஆம் இடத்துல புதன் வரும்பொழுது புது ஒரு அசோசியேஷனும் வரும், புது ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு வரும். அதில் இன்னல்களும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அதையும் தாண்டி இவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குரிய வாய்ப்பும் நல்லாயிருக்கு. இந்த நேரம் நல்லா இருக்குது இவங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப.
okay sir. Okay sir.
அதே மாதிரி கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் வந்து இப்போ வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த நேரத்தில் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. கம்யூனிகேஷன்லாம் நல்லாயிருக்கும். இவங்க சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. அதிலிருந்து வரக்கூடிய ரிசல்ட்லாம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஸோ மிக்க மகிழ்ச்சியில் இருக்க போகிற மிதுன ராசியில் இருக்கிற மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஜி. 5ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்கார போகிறார் செப்டம்பர் 19க்கு அப்புறமா. தூள் பரத்தின்னு போவாங்க. படி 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 படி, நோ பிரேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதை வந்து சீரியஸாக எடுத்துன்னு படிப்பாங்க. அதாவது விளையாட்டுத்தனமாக சீரியஸாக டக்கு டக்குன்னு புரிஞ்சுண்டு முன்னாடி போகக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. 11ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்போது மட்டும் சின்ன சின்ன இன்னல்கள் வரலாம். பட் அதெல்லாம் it's not a problem. குழந்தைங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
ஓகே. ஸோ சுயதொழில் செய்கிறவங்களுக்கு டாக்குமெண்டேஷன் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இன் ஜென்ரல் இவங்க எந்த வழிபாடு பண்ணினாக்கா இன்னும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் சார்?
இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது வந்து இவங்களுக்கு மெயினாக வந்து 10ஆம் இடமும் 9ஆம் இடமும் தான். நிறைய டைம் அப்பா கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃபாரின் ட்ராவல் ஏதாவது பண்ணுறீங்கனாக்கா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். அதில் வந்து டிலேயோ இதுவோ ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்டேஷன்லாம் பக்காவாக பார்த்துக்கணும். மெயினாக துர்க்கை வழிபாடு, இவங்களுக்கு மெயினாக துர்க்கை வழிபாடு. எல்லாருக்கும் அதே சொல்கிறேனே அப்படின்னாக்கா அதுதான் மெயின் ப்ராப்ளம், உலகத்துக்கே அதுதான் பிரச்சனை.
ஓகே.
அந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே இப்போ கடைப்பிடிச்சுட்டாங்கனாக்கா எல்லாருக்குமே அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். ஏதாவது ஒரு பாவத்தில் வந்து அந்த பிரச்சனையை காட்ட தான் செய்யும் இல்லையா? இப்போது ரிஷபத்துக்குனாக்கா அது 10ஆம் பாவமாக வருது, மிதுனத்துக்குனா அது 9ஆம் பாவமாக வரும், மேஷத்துக்குனா அது 11ஆம் பாவமாக வரும். அவ்வளவுதானே தவிர பிரச்சனை எங்கன்னா அந்த பாவம் மட்டும்தான். ஸோ அந்த விஷயத்துக்கு இதுதான் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயத்தை மட்டும் இவங்க வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டாங்கனாலே போதும்.
ஸோ நம்ம டெய்லி அந்த கந்த சஷ்டிலாம் ஓட விடுற மாதிரி நம்ம இந்த துர்க்கையோட நாமாவளி, இந்த 32 நாமாவளிகளை நம்ம டெய்லி காத்தால போட்டு விட்டாலே சிறப்பாக இருக்கும்.
போடணும், கூடவே சொல்லலாம். அந்த அமைப்பில் தான் நம்ம வீடியோவில் இருக்குது, அதே பார்த்து பண்ணிக்கலாம்.
Okay sir, okay sir. Thank you very much sir. மிதுன ராசி சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. Thank you very much sir.
நன்றிம்மா. சாந்தி சாந்தி சாந்தி.